Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து ஒரு Dinner Vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த vlogல வந்து உங்களுக்கு சூப்பரான ரெசிபீஸ் எல்லாம் வந்து இருக்குது. ரெசிபீஸ் விரும்பி பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக நம்ம சேனல் வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வீடியோஸ் மட்டும்தான் நான் இங்கே ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு காலையிலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் இந்த வீடியோ எடுத்து ஒரு 3 நாள் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து லஞ்ச் வந்து பண்ணுறதோட டின்னருக்கும் வந்து சேர்த்து வேலை பார்த்துடலாம்னு சொல்லி நான் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து கருவாடு ஆக்கியிருந்தேன். அதை அப்படியே மண் சட்டிலேயே வந்து வச்சுட்டேன். நைட்டே சூடு பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி மண் சட்டியில் வச்சு திரும்ப திரும்ப சூடு பண்ணி சாப்பிட்றது வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட் அன்னைக்கு நான் இந்த கருவாடுக்கு வந்து அப்பளமும் மோரும் தான் வச்சுருந்தேன். வேறு எதுவும் நான் வந்து சைடிஷாக வந்து பண்ணலை. ஸோ இந்த வீடியோ எடுக்கிற அன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை தான் ஆக்கியிருந்தேன். கீரை ஆக்கியே ரொம்ப நாள் வந்து ஆன மாதிரி இருந்துச்சு. இந்த ரெசிபி நம்ம சேனலில் வந்து நிறைய டைம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து அரிசி கழுவுன தண்ணியில் வந்து ஆக்குறது. நிறைய பேர் இந்த ரெசிபி நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னு சொல்லி ரீசெண்டாக கூட நான் வந்து லாங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போதைக்கு நான் ரெசிபி எதுவும் வந்து இதுக்கு நான் ஷேர் பண்ணிக்கல. ஸோ இந்த வேலை பார்க்குறதோட நான் அன்னைக்கு வந்து butter chicken தான் பண்ணியிருந்தேன். butter chicken எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏற்கனவே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பட் இது ஒரு ஈஸியஸ்ட் வேர்ஷன். பட்டர் சிக்கன்னாலே கொஞ்சம் அதிகமாக வேலை இருக்கிற மாதிரி வந்து தோணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும், அப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி வந்து அதை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஜஸ்ட் ஒரு ஒன் பாட்டில் வந்து முடிக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். நான் இந்த பட்டர் சிக்கன்லேயே ரொம்ப சிம்பிளாக பண்ணுற மாதிரி ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணி தான் இருந்தேன். பட் இது வந்து அதை விடவும் சிம்பிளாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரிஜினல் ரெசிபி நிச்சயமாக வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து டக்குன்னு பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. இப்போ இந்த butter chicken பண்ணுறதுக்கு நான் ஒரு நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக பட்டர் அப்புறம் ஆயில் இதெல்லாம் நான் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு ½ kg அளவுக்கு சிக்கன் நான் போட்டிருக்கேன். சிக்கனுக்கு மேலேயே ஜஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடை எல்லாமே நல்லா போகணும். நீங்கள் இஞ்சி பூண்டு விழுதை வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துட்டு அதுக்கு பிறகு கூட வந்து நீங்கள் சிக்கன் சேர்த்துக்கலாம். பட் இந்த மாதிரி சிக்கனோடு சேர்த்து இஞ்சி பூண்டை வந்து வதக்கும் போது இந்த சிக்கன்லேயும் நல்ல ஃப்ளேவர் வந்து ஏறி இருந்துச்சு. எதுவாக இருந்தாலும் பச்சை வாடை நல்லா போயிருக்கணும், அவ்வளோதான். ஆனால் இப்போ இதை வந்து ஸ்லோ ஃபயரில் வச்சிடுறேன்.
இப்போ இதுக்கு வந்து ஒரு பேஸ்ட் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி பட்டர் சிக்கனுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு அதுக்கு பிறகு தான் அரைக்கணும். பட் நான் இன்றைக்கி வதக்காமல் ஃபஸ்ட்டே வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஒரு 3 பல்லாரி வெங்காயம் சின்னதாக தான் எடுத்திருந்தேன். அப்புறம் 2 தக்காளி, தக்காளி கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும். இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பொதுவாக இதுக்கு வந்து க்ரீமி டெக்ஸ்சருக்கு வந்து முந்திரி பருப்பு சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு வந்து சேர்க்கலை, ஜஸ்ட்டு வெங்காயம் தக்காளி மட்டும்தான் அரைச்சிருக்கேன். முந்திரி பருப்புக்கு பதிலாக நம்ம தயிர் தான் சேர்க்க போகிறோம். அதுவுமே வந்து ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் தான் வந்து கொடுக்கும். ஸோ பிரச்சனை கிடையாது. நீங்கள் வேணும்னா இதில் ஒரு 3-4 முந்திரி கூட சேர்த்துக்கலாம். அது சேர்த்தாலும் வந்து டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஸோ இதுக்கிடையில் கீரைக்குள்ள வேலையும் முடிஞ்சிருச்சு. அன்றைக்கி வந்து நான் கீரையை ஆக்கிட்டு கீரை புளியானமும் செஞ்சுருந்தேன். கருவாட்டுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச வந்து சைட் டிஷ் இது. ரொம்ப சூப்பரான மெனு இது. இப்போ இந்த சிக்கனில் வந்து மசாலா சேர்த்துடலாம். ஜஸ்ட் 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள், அப்புறம் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இதெல்லாம் தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பச்சை வாடை எல்லாமே நல்லா போகணும். உங்களுக்கு இதில் வந்து கரம் மசாலா ஸ்மெல் வந்து பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் எனக்கு என்னவோ தெரியல, இந்த பட்டர் சிக்கனுக்கு கரம் மசாலா வந்து போடுறது சுத்தமாக பிடிக்கவே மாட்டேங்குது. விருப்பப்பட்டால் நீங்கள் ஜஸ்ட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு வந்து போட்டுக்கலாம். நாம் இதில் வந்து வெங்காயம் தக்காளி வந்து வதக்காமல் தான் சேர்த்துருக்கோம். ஸோ வெங்காயம் தக்காளி உள்ள பச்சை வாடையும் நல்லா வந்து போகணும். ஸோ நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. அந்த பட்டர்லேயே இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வரணும். நான் மிக்சி அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் தக்காளி சேர்த்துட்டு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ மூடி போட்டு ஸ்லோ ஃபயரில் 5 நிமிஷம் வச்சுருங்க. நான் வந்து இதுக்கு தயிர் சேர்க்கிறதா சொல்லியிருந்தேன். நல்லா கெட்டியான புளிப்பு இல்லாத தயிராக வந்து சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா உங்களுக்கு க்ரீமியாக வந்து கிடைக்கும். ஒரு 1/2 கப் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துருக்கேன். நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி தயிரை நல்லா பீட் பண்ணிவிட்டு பேன் ஓப்பன் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ தயிரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்கள் வந்து முந்திரி பருப்பு சேர்க்குறீங்கன்னா தயிர் வந்து தேவையில்லை, இதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ தயிரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு இதுக்கு தேவையான முக்கியமான அடுத்த இன்க்ரீடியன்ட் வந்து சேர்க்க போகிறோம். இதுக்கு வந்து கிங்கே இந்த வந்து க்ரீம் தான். க்ரீம் சேர்த்தா தான் வந்து பட்டர் சிக்கன் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். கிங்கு வந்து க்ரீம்னா குவீன் வந்து இதுக்கு கசூரி மேத்தின்னு சொல்லலாம். கசூரி மேத்தி இல்லாத பட்டர் சிக்கனே கிடையாது. ஸோ அதுவும் வந்து தாராளமாக சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக இதில் டொமேட்டோ சாஸும் வந்து போட்டுக்கிறேன். டொமேட்டோ சாஸ் சேர்க்கும்போது அந்த பட்டர் சிக்கன் லேசான ஒரு இனிப்போட புளிப்போட ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னும் கொஞ்சமாக பட்டர் வந்து சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு வந்து நான் போட்டிருக்கேன். எனக்கு இன்னும் கொஞ்சம் இனிப்பு தேவைப்பட்டுச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் சுகரும் வந்து சேர்த்துருக்கேன். இந்த சிக்கன் வேகிறதுக்குள்ளே பட்டர் சிக்கனும் வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான் இதுக்கு டைமிங். ஸோ நான் திரும்ப மூடியை போட்டு ஸ்லோ ஃபயரில் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான், பட்டர் சிக்கன் வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப பெரிய வேலையே இல்லை. நான் ரெசிபி கூட ரொம்ப ஈஸியாக சொல்லி முடிச்ச மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ஈஸியாக வந்து இந்த வேலை வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ 10 நிமிஷத்துக்குள்ளேயே நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். சிக்கன் வந்து சூப்பராக வெந்துருச்சு. பேன் ஓப்பன் பண்ணி திரும்ப கொஞ்சமாக கசூரி மேத்தியும் பட்டர் வந்து போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதோட நான் அப்படியே பேனை மூடி போட்டு வச்சுட்டு நீ நைட்டு தான் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கணும்.
ஸோ லஞ்ச் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்ட பிறகு நான் பரோட்டாவுக்கு மாவும் பிணைஞ்சு வச்சுட்டேன். அதுக்கு பிறகு ஒரு 7 மணிக்கு மேலே தான் நான் கிச்சனுக்குள்ளே வந்தேன். அன்னைக்கு வந்து பரோட்டாவுக்கு கோதுமையோடு சேர்த்து மைதாவும் வந்து போட்டு தான் வந்து பிணைஞ்சு வச்சுருந்தேன். நீங்கள் எடுக்கிற கோதுமைக்கு ஒரு பாதி அளவுக்கு மைதா சேர்த்தா போதும். நான் சின்ன வயசாக இருக்கும்போது உம்மா வீட்டில் பரோட்டா பண்ணும்போது இந்த மாதிரி கோதுமையும் மைதாவும் சேர்த்து தான் வந்து பண்ணுவாங்க. அந்த டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ தான் வந்து மைதா நான் சுத்தமாக சேர்க்காம வெறும் கோதுமையில் மட்டும் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப நாள் கழித்து அன்றைக்கி திரும்பவும் வந்து மைதா சேர்த்துருந்தேன். இந்த டேஸ்ட் வந்து எனக்கு பழைய ஞாபகத்தை கொண்டு வந்துடுச்சு. ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ வந்து மாம்பழ சீசன் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாம்பழ சீசன் வந்தாலே கட்டாயமாக எங்கள் வீட்டில் இந்த மாம்பழ பால் வந்து இருக்கும். இது எங்கள் ஊர் பாரம்பரிய ரெசிபி இது. மாம்பழத்தை அரைச்சி அதில் தேங்காய் பால் சேர்த்துட்டு வட்டுக்கருப்பட்டி போட்டு சேர்த்து ஒரு ஜூஸ் மாதிரி வந்து செஞ்சு வச்சுக்குவோம். இது வந்து பரோட்டா அப்புறம் ஆப்பம் இதோடு சேர்த்து தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அன்னைக்கு நான் வந்து ஒரு 4 மாம்பழம் எடுத்திருந்தேன். பட் 4 பழமுமே ரொம்ப சின்னதாக தான் இருந்துச்சு. நான் வந்து ஒரு தேங்காய் வந்து திருவி வச்சுருந்தேன். அதை வந்து பிழிஞ்சு பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். பட் இந்த 4 மாம்பழத்துக்கு இந்த பால் ரொம்பவே அதிகம். நீங்கள் சின்ன பழமாக எடுக்கிறீங்கன்னா ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காவே வந்து போதும். ஒரு தேங்காய்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா கொஞ்சமாக தான் தேங்காய் பால் சேர்க்கணும். இது வந்து நல்லா கெட்டியாக தான் இருக்கணும். தண்ணியாக ஜூஸ் மாதிரி இருந்தாலும் வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால் வந்து பிழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா கெட்டியான பாலாக வந்து தனியாக வச்சுருந்தேன். அப்புறம் வந்து 4 பழம் எடுத்திருந்தேன் இல்லையா, அதில் உள்ள தோலெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ இதில் இனிப்புக்காக வட்டுக்கருப்பட்டி தான் நான் சேர்க்க போகிறேன். இதெல்லாம் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். நீங்கள் வந்து சுகர் கூட சேர்த்துக்கலாம். பட் இந்த மாதிரி வட்டுக்கருப்பட்டி சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நார்மல் கருப்பட்டி கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் நிறைய பேர் இந்த வட்டுக்கருப்பட்டி வந்து விரும்பி வாங்குவீங்க. இப்போ இந்த சீசன் வந்து ஆரம்பிச்சிருச்சு. வட்டுக்கருப்பட்டி அப்புறம் பாவு இது எல்லாமே வந்து இப்போ சீசனில் தான் இருக்குது. நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் ஆர்டர் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். நான் இதில் கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துருக்கேன். அப்போ தான் இனிப்பு வந்து நல்லா தூக்கலாக தெரியும். அடுத்து வந்து இதுக்கு தேவையான தேங்காய் பால் வந்து ஊற்றிக்கணும். நான் ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப அதிகமாக சேர்த்தோம்னா மிக்சியிலேருந்து அரைக்கும் போது அவ்வளோ வெளியே வந்துடும். ரொம்ப முக்கியமாக இந்த மாம்பழ பால் வந்து ரொம்ப பேஸ்ட்டாக வந்து இல்லாமல் கொஞ்சம் கொரு கொருன்னு இருக்கிற மாதிரி வந்து அரைச்சிங்கன்னா தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து ரொம்ப அரைச்சி எடுத்துக்கல, லேசாக வந்து அரைச்சிட்டு அப்படியே வந்து ஒரு பாக்ஸில் வந்து ஊற்றி வச்சுக்கிட்டேன். ஃபர்ஸ்ட்டு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு. ஸோ நான் மிக்சி அலசி இன்னும் கொஞ்சமாக தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், மாம்பழ பால் வந்து ரெடி ஆயிடுச்சு.
நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி வந்து ஆப்பம் அப்புறம் பரோட்டா இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சீசனில் மிஸ் பண்ணாமல் சாப்பிட வேண்டிய டிஷ் இது. எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லா வருஷமுமே செஞ்சுருவோம். ஏற்கனவே நம்ம சேனலை ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷம்ஸுவை நான் வீடியோவில் காமிச்சு ரொம்ப நாள் ஆகிருச்சு. இடையில வந்து அவள் பேசுகிறத வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ நிறைய பேர் வந்து அவளை வீடியோவில் பேச வச்சு காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து கேமரா ஆன் பண்ணாலே அவள் பேச மாட்டா, அதோடு வந்து ஸ்டாப் ஆயிடுவா. நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு உமா வந்து கிச்சனுக்குள்ளே போயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு கழுவுறதுக்கு. ஸோ நான் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போன்னு வந்தேன். அந்த டைமில் வந்து என்னென்னமோ பேசிகிட்டு இருந்தா. சரி பேசுகிறாவேன்னு வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். கேமரா ஆன் பண்ணதுமே பேசுகிறத வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டா. இதனால தான் அவள் பேசுகிற வீடியோ எனக்கு வந்து இங்கே கம்ப்ளீட்டாக கொடுக்க முடியல. இன்ஷால்லா அவள் பேசுகிற மாதிரி ஏதாவது வீடியோஸ் வந்து எனக்கு கிடச்சிதுன்னா கட்டாயமாக நான் இங்கே ஷேர் பண்ணுறேன். நான் இங்கே ஷம்சுவை அதிகமாக வந்து காமிக்க மாட்டேன். என்னோடய ரெசிபீஸ் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து டைம் சரியாக இருக்கும். பட் நான் இங்கே ஷேர் பண்ணுறது பின்னாடி எனக்கு வந்து ஒரு பெரிய மெமரிஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதனால தான் நான் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது வந்து இங்கே நான் காமிச்சிட்ருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பின்னாடி இந்த வீடியோஸ் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் ஷம்ஸுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து 2 வயசு வந்து நெருங்குது. நாள் வந்து போனதே எனக்கு தெரியல. ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டருக்காக வேண்டி நான் வந்து சேனல் ஆரம்பித்து அதுக்கப்புறம் கன்சீவ் ஆகி இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ் மகளுக்கு வந்து 2 வயசாக போகுது. என்னோடய ஜேர்னி வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ இந்த சேனல் வந்து வளர்கிறதோடய என் மகளும் சேர்ந்து வந்து வளர்ந்துட்டுருக்கா. நான் என் மகளுக்கு முன்னாடி வந்து என் ஹஸ்பண்ட்டை சொல்வேன், இந்த சேனல் தான் என்னோடய பேபின்னு. இந்த சேனல் வந்து க்ரோ ஆகிறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கிடைக்கும்போது இன்னுமே ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்கும். ரீசெண்டாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. எல்லாருமே என்னோடய ஷார்ட்ஸ் பார்த்து ரெசிபிஸ் பிடிச்சி தான் வந்து வரீங்க. நம்ம சேனலில் வந்து ரெசிபிஸ் மட்டும் தான் வந்து அதிகமாக இருக்கும். சொந்த கதைகள் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இருந்தாலும் சம்டைம்ஸ் வந்து அதை மீறி வந்து நானே பேசிடுறேன். ஒரு சேனல் நடத்தும் போது நம்மளோட அன்றாட வாழ்க்கையை இங்கே வெளிப்படுத்தி தான் ஆக வேண்டியதாக இருக்குது. பட் வெளிப்படுத்தாமல் இங்கே சர்வை பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஷேர் பண்ணாமல் தான் இருக்கேன். ஏன்னா வந்து உங்களோட டைமை நான் வந்து எடுத்துக்கும் போது நான் வந்து ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயம் வந்து நான் கொடுக்கணும், அப்படி தான் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன். எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ வந்து முடிச்சிட்டேன். இன்னும் பேச விட்டால் பேசிகிட்டே இருக்கலாம். ஸோ இதுக்கிடையில் வந்து இந்த பரோட்டாக்கும் வந்து மாவெல்லாம் மடித்து வச்சுட்டேன்.
அன்னைக்கு ரொம்ப வருஷம் கழித்து வந்து பரோட்டா சுடுறதுக்காக வேண்டி இரும்பு கல் எடுத்திருந்தேன். லாஸ்ட் வீடியோவில் தான் இதை பற்றி ஷேர் பண்ணியிருந்தேன். தோசை சுடுறதுக்காக வேண்டி நான்ஸ்டிக் பேன் வந்து வாங்கினதாக சொல்லியிருந்தேன். பட் எதேச்சியாக அன்னைக்கு வந்து இந்த இரும்பு கல் எடுக்கிற மாதிரி வந்து ஆயிடுச்சு. நான் கன்சீவ் ஆன பிறகுலேருந்து இந்த இரும்பு கல்லாம் நான் எடுக்கிறதே கிடையாது. எனக்கு எது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வச்சே நான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். அன்னைக்கு வந்து இந்த இரும்பு கல்லை பார்க்கும்போது ஸோ இதுலேயே வந்து பரோட்டா பண்ணலாமேன்னு சொல்லி உடனே எடுத்து கழுவிட்டு எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து நல்லா யூஸ் பண்ணது தான். பட் ஒரு 3 வருஷத்துக்கு மேலே நான் இதை வந்து எடுக்காமே வச்சுருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு பரோட்டா போடும்போது லேசாக வந்து அப்பிட மாதிரி இருந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து சூப்பராக வந்துருச்சு. நான் மைதா போட்டு வேறு பரோட்டா பண்ணியிருந்தேன். ஸோ மாவே வந்து அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. அப்புறம் சுட்ட பிறகு கேட்டே பார்க்க வேணாம், பரோட்டா வந்து அவ்வளோ கிறிஸ்பியாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் வந்து நான் இதெல்லாம் பார்த்துட்ருக்கும்போது அவங்க வரலை, வெளியே தான் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வேண்டி ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டேன். இந்த பரோட்டா எல்லாம் சூடாக சாப்பிட்டா தான் வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் போட்டு வைக்கிறதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. தோசை வேணால் சுட்டு ஹாட் பாக்ஸில் வைப்பேன், பரோட்டாலாம் வந்து நான் ஹாட் பாக்ஸில் வைக்கவே மாட்டேன். பட் என் ஹஸ்பண்ட் எப்போவுமே ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிருந்தே சொல்லிடுவாங்க. நான் ஃபர்ஸ்ட்டு போட்டிருந்த பரோட்டா கூட எனக்கு வந்து சரியாக வரலை. அதுக்கு பிறகு போட்டதெல்லாம் வந்து சூப்பராக வந்துருச்சு. நீங்களும் இந்த மாதிரி கொஞ்சமாக மைதா சேர்த்து பண்ணி பாருங்கள். மைதா வந்து ஹெல்தி இல்லைன்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்கன்னா வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ காலையில் பண்ண பட்டர் சிக்கனையும் லேசாக சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன். பரோட்டாக்கு இந்த பட்டர் சிக்கன் அப்புறம் மாம்பழப்பால் இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, பட் வந்து லைக் பண்ண மாட்டிருக்கீங்க. லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ இன்ஸ்டாகிராம்லேயுமே ரொம்ப ஆக்டிவாக தான் இருக்கேன். அங்கேயுமே வந்து ரீல்ஸ் அப்புறம் ஸ்டோரிஸ் எல்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் இருந்தீங்கன்னா அங்கேயும் வந்து என்ன மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் எப்பவும் போல தான் நீங்கள் வந்து நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. Thank you so much.